உங்க வாழ்க்கையில் நீங்க நம்பவே கூடாத பெண்கள் யார் தெரியுமா? ஏமாற்றும் மற்றும் மோசமான குணமுள்ள பெண்ணை ஒருபோதும் நம்ப வேண்டாம். அத்தகைய பெண்களை ஒருபோதும் நம்ப முடியாது. ஒரு பெண்ணை அவருடைய அழகை வைத்து எப்போதும் நம்பக்கூடாது. அப்படிப்பட்டவர்களை நம்புவது பெரிய தவறு. வெளிப்புற அழகை விட அவர்களின் குணங்கள் முக்கியமாக இருக்க வேண்டும். அழகை விட பெண்ணின் கலாச்சாரம் மற்றும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒரு பெண்ணிடம் இருக்கும் பேராசை மிகவும் ஆபத்தானது. இது வீட்டின் அமைதியை கெடுப்பது மட்டுமல்லாமல் சில நேரங்களில் அது முழு குடும்பத்தையும் அழிக்க வழிவகுக்கும். எனவே நீங்கள் ஒரு பேராசை கொண்ட பெண்ணை ஒருபோதும் நம்பக்கூடாது. அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் முடிந்தவரை அவர்களை விட்டு வெளியேறுவது நல்லது. தற்பெருமை கொண்ட பெண்களை ஒருபோதும் நம்பாதீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களால் தங்களால் அறிவையோ புத்திசாலித்தனத்தையோ பயன்படுத்த முடியாது. கர்வமுள்ள பெண்களின் நடத்தை முழு குடும்பத்தின் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அழிக்கிறது.